कहते हैं कि करोड़ों रुपया लगता है। मुझे ये बताइए, नीम के पत्तों पे क्या पैसे लगते हैं? कच्ची हल्दी पे क्या पैसे लगते हैं?
அவர் வந்து என்ன வேணா பேசுற இடத்துல அவர் இல்ல. நம்ம வந்து ஃபேக்டோட கரெக்டா மக்களுக்கு என்ன நல்லதோ அது மட்டும் தான் நம்ம பேசணும். மொத்தம் அஞ்சு ஸ்டேஜ் இருக்கு. நான் இவர் இவர் சொல்ற மாதிரி இந்த வேப்பிலையும் மஞ்சள் தண்ணியும் குடிச்சிட்டு Cancer வளராம போயிடும். அதை வந்து அவரே கூட திரும்ப வந்து இன்டர்வியூ இன்னொரு ஒரு இன்டர்வியூ போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்படி எல்லாம் மக்கள் கிட்ட தப்பு தப்பா சொன்னா என்னதான் பண்றது? இவர் தாங்க நவ்ஜோத் சிங் சித்து. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் கிரிக்கெட்ல இந்தியாக்காக விளையாடின ஒரு கிரிக்கெட்டர். அது மட்டும் இல்லைங்க, இவர் ஒரு பெரிய பாலிட்டிஷியன் அண்ட் ஒரு டிவி செலிபிரிட்டி. ரீசெண்டா அவரோட மனைவி நவ்ஜோத் கௌர் சித்துக்கு ஸ்டேஜ் ஃபோர் பிரெஸ்ட் Cancer இருந்துச்சு. அண்ட் அதுல இருந்து அவங்க குணமடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான செய்தியை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அது கூடயே அவர் அந்த இன்டர்வியூல சில பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் அது வந்து சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிவிட்டது. அவரு என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, கேன்சரை வந்து டயட் மூலியமா சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மஞ்சத்தூள், வேப்பலை, அப்புறம் Cancer வந்து முக்கியமா ஃபீட் பண்றதே வந்து இந்த கார்போஹைட்ரேட், சுகர் எல்லாம் சாப்பிட்டு தான் Cancer வளருது. அதனால நீங்க அதெல்லாம் சாப்பிடாம விட்டுட்டீங்கன்னா Cancer வளராம போயிடும். ஈவினிங் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில பத்து மணிக்கு தான் இனிமே சாப்பிடணும். அதுவும் ஆரம்பமே வந்து நீங்க எலுமிச்சம்பழம் ஜூஸ்ல ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. சுகர், மைதா, ஆட்டா, அப்புறம் சமோசா, ஜிலேபி இது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டா ரொம்ப நல்லது. இதெல்லாம் பண்ணதுனாலதான் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு இருந்த ஸ்டேஜ் ஃபோர் பிரெஸ்ட் Cancer வந்து குணமாயிடுச்சு. டாக்டரே கைவிட்ட நேரத்துல இந்த மாதிரி டயட் தான் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாரு. அதுல என்ன தப்பு? அவர் சொன்னது வந்து ஃபுட் ஹேபிட்ஸ் நல்லா இருக்கணும், டயட் ஒழுங்கா மெயின்டைன் பண்ணணும், இந்த ஜூஸு, மைதா, ஆட்டா இதெல்லாம் கம்மி பண்ணா உடம்புக்கு நல்லது தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமாங்க, அது முழுக்க முழுக்க உண்மையான கருத்து தான். நீங்க இந்த fried items, processed items, sugar, samosa இது எல்லாமே சாப்பிடாம விட்டுட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. பேஷன்ஸ்னு இல்லை, நம்ம நார்மல் லைஃப்லேயே இதெல்லாம் விட்டுட்டோம்னா நம்ம எல்லார் உடம்புக்குமே அது ரொம்ப நல்லதான விஷயம். ஆனா அவர் சொன்னது எங்க தப்பா போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் விட்டதுனாலதான் என் ஒய்ஃபுக்கு வந்து Cancer சரியாச்சு அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அங்கதான் வந்து ஒரு பெரிய ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் ஒண்ணு போகுது. இது ஏன் ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் புரிஞ்சுக்கணும்னா நம்ம முதல்ல கேன்சரை புரிஞ்சுக்கணும். Cancer ஏன் வருது, எப்படி வருது? இயற்கையாவே நம்ம DNA ல ஆயிரம் இல்ல லட்சம் இல்ல கோடிக்கணக்கான மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நிறைய நேரம் அந்த மாற்றத்தினால நம்ம செல்ல எந்த எஃபெக்ட்டுமே இல்லாம இருக்கலாம். அண்ட் முக்காவாசி டைம் வந்து நம்ம உடம்பே வந்து அந்த DNA ல ஏதாவது தப்பா மாறிடுச்சுன்னா அது அதுவே சரி பண்ணிக்கும். ஆனா சில டைம் அந்த DNA வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல எதுலயாவது வந்து தப்பா மாறி போயிடுச்சுன்னா அப்போ அந்த செல்லை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. கண்ட்ரோல் பண்ண முடியாம அது வந்துட்டு இஷ்டத்துக்கு வளரும் போது தான் வந்து அது Cancer அப்படின்னு நம்ம சொல்றோம். இது எதனால நடக்கும், காரணங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்ம ஜெனடிக்ஸ், ஒண்ணு நம்ம அம்மா அப்பாவுக்கு இருந்திருக்கலாம், இல்ல நம்ம தாத்தா பாட்டிக்கு இருந்திருக்கலாம். அது ஜெனடிக்ஸ் வழியா அது ஒன்னொன்னா பாஸ் ஆன் ஆகி வரும்போது அந்த DNA வோட அந்த எரர் வந்து அப்படியே பாஸ் ஆன் ஆகிட்டே வரும். அது அடுத்தடுத்த தலைமுறைக்கோ இல்ல எப்ப வேணா அது ஆக்டிவேட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. செகண்ட் வந்து லைஃப் ஸ்டைலுங்க. நம்ம வந்து என்ன மாதிரி பழக்க வழக்கங்கள்ல இருக்கோம், நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன டெய்லி என்ன வேலை பார்க்குறோம், அப்புறம் எக்ஸசைஸ் பண்றோமா, இது எல்லாமே கூட Cancer வரதுக்கான சான்ஸ் உருவாக்கும். மூணாவது என்வாயன்மெண்டல் ஃபேக்டர், அதாவது கெமிக்கல்ஸ் ஏதாவது எக்ஸ்போஸ் ஆகுதா, இல்லைனா வந்து ரேடியேஷன் அது இதுன்னு ஒரு அது லிஸ்ட் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி என்வாயன்மெண்டல் ஃபேக்டர்ஸ்னாலையும் Cancer வரலாம். இன்னொன்று வந்து ஏஜுங்க. ஏஜ் வந்து நம்ம வளர வளர நம்ம DNA வந்து ரிப்பேர் பண்ற மெக்கானிசம்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரென்த்தை இழந்து போய் அப்போ வந்து DNA ல ஏதாச்சும் டேமேஜ் ஆகி Cancer வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவ்வளோதான் நீங்க Cancer வரதுக்கான வாய்ப்புகள்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. இந்த மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும்.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏன்னா Cancer வந்து இயற்கையா வரக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the main நோய்னா அது Cancer தான். இதை வரவிடாம தடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாதுங்க. அது யாருக்கு வேணா எப்படி வேணா எப்படி வேணா வரலாம், அது நம்ம கையில கிடையாது. இதுக்கு இதை சரி பண்றதுக்கு கியூர் என்ன, ட்ரீட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்ஜரியில ஆரம்பிச்சு கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி, அப்புறம் இம்யூனோதெரப்பின்னு சொல்லிட்டு நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. இது எல்லாம் பண்ணி தான் வந்து இத்தனை நாளா நம்ம Cancer பேஷண்ட்ஸை குணப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமான விஷயம் Cancer ல என்னன்னா அதை நம்ம வந்து முன்னாடி ஸ்டேஜ்லயே கண்டுபிடிக்கிறது தான். மொத்தம் அஞ்சு ஸ்டேஜ், ஜீரோல ஆரம்பிச்சு ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு மொத்தம் அஞ்சு ஸ்டேஜ் இருக்கு. இந்த அஞ்சு ஸ்டேஜ்லயுமே எவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து நம்ம அந்த Cancer ஐ குணப்படுத்தலாங்கிறது தான் வந்து உண்மை. ஸோ அதுக்குமே பாத்தீங்கன்னா C T, M R I, X-ray, P E T scans அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கேன்லாம் இருக்கு. இது எல்லாமே வந்து அப்பப்போ ரெகுலரா நம்ம செக் பண்ணிட்டு வரும்போது தான் வந்து நம்ம முன்னாடியே அந்த Cancer உருவாகுதா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிட்டா ரொம்ப நல்லதா இருக்கும். நம்ம இல்ல அதை வந்து இல்ல தள்ளி போட்டுக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம்னா நம்ம ஸ்டேஜ் ஃபோர்ல போய் பாக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த ஸ்டேஜ் ஃபோர்ல வந்து காப்பாத்தலாம், அந்த சர்ஜரி பண்ணி எடுத்து chemotherapy, immunotherapy என்ன பண்ணாலுமே வந்து அந்த காப்பாத்தலாம் அப்படிங்கிற அந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியா போயிடும். ஏன்னா ஸ்டேஜ் ஃபோர்ல வந்து அது உடம்புல நிறைய இடத்துல அது பரவி இருக்கும். அப்போ டயட் வந்து தேவையே இல்லையா, இந்த இந்த மெடிக்கல் இந்த சர்ஜரி chemotherapy எல்லாம் பண்ணிட்டாலே போதுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. நாங்க போன வீடியோ இந்த cholesterol video, food habits video நிறைய போட்டிருந்தோம். அதுல எல்லாத்துலயுமே நாங்க சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, பேஷண்ட்னு இல்ல, நம்மளே வந்து என்ன சாப்பிட்றோம், என்ன நியூட்ரிஷியஸா எடுத்துக்கிறோமா, புரோட்டீன், ஃபைபர், கார்ப்ஸ் எல்லாமே கரெக்டா சாப்பிட்றோமா, எல்லா விட்டமின்ஸும் நமக்கு போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா இருக்கிற நம்மளே அதெல்லாம் பார்த்து சாப்பிட்டா நம்ம எல்லாருக்குமே அது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும்போது ஒரு Cancer பேஷண்ட் இந்த கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி எல்லாம் போகும்போது அவங்க கண்டிப்பா டயட்டை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவர் சொன்னது மொத்தமாவே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தான். டயட் வந்து ரொம்ப முக்கியம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம பாடி ஃபங்க்ஷன் நார்மலா இருக்கிறதுக்கு, எல்லா சிஸ்டமும் ஒழுங்கா இருக்கா, இம்யூனிட்டி எல்லாம் கரெக்டா ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பண்றதுக்கே வந்து இந்த டயட் வந்து ரொம்ப முக்கியம். ஆனா இந்த டயட்டை ஃபாலோ பண்றது வந்து டாக்டர் சொல்ற அட்வைஸ், மெடிக்கல் இந்த கீமோதெரப்பி இல்லைன்னா வந்து சர்ஜரி, ரேடியேஷன் இதெல்லாம் பண்ணிட்டு கூட நம்ம டயட்டையும் ஃபாலோ பண்ணாதான் யூஸ். இல்ல நான் வந்து இந்த இந்த சர்ஜரி chemotherapy எல்லாம் எனக்கு வேணாம், நான் இவர் இவர் சொல்ற மாதிரி இந்த வேப்பிலையும் மஞ்சள் தண்ணியும் குடிச்சிட்டு நான் வந்துட்டு வீட்டுல ஏதோ இவர் சொல்ற மாதிரி இந்த டயட் பிளானை சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பேன், Cancer ஐ வந்து பட்னி போட்டு Cancer ஐ கொன்றுவேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பா Cancer போகாதுங்க, நம்ம தான் போவோம். அவர் என்ன வேணா பேசட்டுயா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க கண்டிப்பா நிறைய பேர். அவர் வந்து என்ன வேணா பேசுற இடத்துல அவர் இல்ல.
அவர் ஒரு பெரிய கிரிக்கெட்டர், பெரிய பாலிட்டிஷியன், அப்புறம் ஒரு செலிபிரிட்டியும் கூட. ஸோ இப்படி ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பொறுப்பே இல்லாம பேசுற மாதிரி ஒரு பாயிண்டா போயிடும். நம்மளை நம்மளை வந்துட்டு லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க, கோடிக்கணக்கான பேர் பார்ப்பாங்கன்னா நம்ம வந்து ஃபேக்டோட கரெக்டா மக்களுக்கு என்ன நல்லதோ அது மட்டும் தான் நம்ம பேசணும். ஏன்னா மக்கள் அதை கேட்டு கண்டிப்பா ஃபாலோ பண்ண போறாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம ஊர்ல அவ்வளோ போலியான விஷயங்கள் போயிட்டு தான் இருக்கு, எல்லாரும் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். அந்த மாதிரி நேரத்துல சில பேர் இப்போ இவர் சொன்னதை கேட்டுட்டு ஆமாப்பா அவரே சொல்லிட்டாரு, எவ்வளோ பெரிய பாலிட்டிஷியன், எவ்வளோ பெரிய கிரிக்கெட்டரு, அவரே சொல்லிட்டாரு இந்த மாதிரி டயட் மட்டும் பண்ணா போதும், நம்ம வந்து கரெக்டா இருந்துருவோம், டாக்டர் கிட்டலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, அங்கே போனால் நமக்கு லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா செலவாகும், நம்மள்ட்ட எங்க காசு, அதனால வந்து நம்ம இந்த இந்த டயட்டை சாப்பிட்டு உட்காந்துக்கலாம், நமக்கு சரியா போயிடும் அப்படின்னு நினைச்சு எத்தனை பேர் உயிரிழக்க வாய்ப்பு இருக்கு. அவர் என்ன நினைச்சு அந்த இன்டர்வியூல அதெல்லாம் பேசினாருன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க ஒய்ஃப் ஸ்டேஜ் ஃபோர் பிரெஸ்ட் Cancer ல இருக்கும்போது அவங்க எல்லா சர்ஜரி, எல்லா chemotheraphy எல்லாமே டாக்டர் அட்வைஸ் படி கேட்டுட்டு கூட இந்த டயட்டையும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவரே கூட திரும்ப வந்து இன்டர்வியூ இன்னொரு ஒரு இன்டர்வியூ போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, இந்த மாதிரி நாங்கள் எல்லா மெடிக்கல் இதுவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு. அவர் ஏன் அந்த இன்னொரு இன்டர்வியூ போட்டாருன்னா, ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா டாக்டர்ஸ்க்குமே வந்து இது தப்பா பட்டுச்சு, இல்ல இது இந்த மாதிரி மிஸ்இன்ஃபர்மேஷன் பரப்பிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாருமே கொந்தளிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி ஒரு அடுத்த வீடியோ ஒன்று போட்டார் அவர். இந்த மாதிரி இல்ல அவங்க டாக்டர் அட்வைஸும் கேட்டுட்டு அப்புறம் இந்த டயட் ஃபாலோ பண்ணோம், அதை தான் நான் சொல்ல விரும்பினேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டுட்டாரு. அதே தான் நான் உங்க எல்லாருக்கும் கூட அட்வைஸ் பண்ணுவேன். கரெக்டான டைம்ல அதை ஸ்கிரீன் பண்ணி Cancer இருக்கா இல்லையான்னு இருக்கிற அந்த டெஸ்ட் எல்லாமே வந்து அந்தந்த டைமுக்கு அந்தந்த வயசுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும். எதையுமே வந்து இந்த தள்ளி போடுறது இல்லை பரவாயில்ல இங்க என்ன இங்க லைட்டா வலிக்குது அவ்வளவுதானே, இது எதுக்கு நம்ம போய்கிட்டு பாத்துக்கலாம், சோடா குடிச்சிட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுறது வந்துட்டு ரொம்ப ஆபத்துல போய் அது முடியும். அண்ட் இந்த cancer treatment, cancer research இது எல்லாமே வந்து இதோ இவர் மாதிரி பத்து மணி நேரம் படிச்சுட்டு கம்ப்யூட்டர்ல சும்மா படிச்சுட்டு ஒன்றும் மருந்தா அது வரல. ஒவ்வொரு scientist உமே வந்து இருபது முப்பது ஐம்பது நூறு வருஷமா வந்து சில விஷயத்துக்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இந்த Cancer ல சரி இது என்ன பண்ணலாம், Cancer எப்படி உருவாகுது, Cancer எப்படி பரவுது, இதை எப்படி தடுக்கலாம், அதை எப்படி தடுக்கலாம்னு ஆயிரம் ரிசர்ச் போய்கிட்டு தான் இருக்கு உலகம் ஃபுல்லா. ஸோ நான் சொல்ல வர்றது என்னன்னா, Cancer வந்து ஆமாங்க ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு நோய் தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம healthy habits, healthy life style, healthy food habits இது எல்லாமே மெயின்டைன் பண்ணிட்டு வருவோம். அப்படியே சப்போஸ் Cancer நமக்கு வந்தாலுமே கூட அதை நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம், அந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட் எல்லாம் எவ்வளோ சீக்கிரம் பண்றோம், எவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்துட்டு அதுக்கு டாக்டர் கிட்ட போறோம், அதுக்கான அவங்க அவங்க சொல்ற அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் நம்ம எவ்வளோ சீக்கிரம் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம எல்லாருமே வந்து சேஃபா ஹெல்த்தியா இருக்கலாம். ஸோ யா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புறேன். Cancer பற்றின அவேர்னஸ் நம்ம எவ்வளோ முடியுமோ நம்மளை பரப்புவோம், நம்ம மக்கள்கிட்ட சொல்லுவோம், ஹெல்த்தியாக இருப்போம். Thank you.